உங்க பேரு?
ஹரிஷ்.
இந்த ஊர் தானே நீங்க?
ஆமாம், நான்
சரி, ஒரு சின்ன கொஸ்டின் தான், ஓகேவா?
ம் ம் டுவெல்த்து போகிறேன்.
படிச்சிருக்கீங்களா? டுவெல்த் இப்போ தான் போக போறீங்களா?
ஆமாம்.
சரி, யார் மேலாவது உங்களுக்கு க்ரஷ் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது.
வந்ததே இல்லையா?
ஆஹா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன எனக்கு என்ன தான் பிடிக்கும், வேறு எல்லாரும்.
ஓ, உங் உங்களை உங்களை தான் பிடிக்குமா?
ஆமாம்.
சரி, அதாவது பொண்ணு பார்த்து அது இதுன்னு அதெல்லாம் எதுவும் தோணலை தோணுது.
ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லை.
சரி, என்ன பார்த்தா என்ன தோணுது?
உங்களை பார்த்தா பொண்ணுன்னு தான் தோணுது.
ஒண்ணும் தான் தோணுது. என்ன பார்த்தா எப்படி நல்லா இருக்கேனா? எப்படி இருக்குது?
நல்லாதான்க்கா இருக்கீங்க.
அக்கா பார்த்தா எப்படி தோணுது?
நார்மலாக இருக்கீங்க பார்க்க. நீங்கள் தான்க்கா சொல்லணும்.
நாங்க தான் சொல்லணுமா?
ஆமாம், நீங்கள் தானே கேட்குறீங்க சைட் அடிக்கலாம்.
அதனால நான் கேட்குறேன், என்ன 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 பார்த்தா எப்படிடா இருக்குதுன்னு கேட்குறேன்.
அப்போல்லாம் எதுவும் தோணலக்கா எனக்கு.
அப்படிலாம் தோணல. நமக்கு ஸ்கூல் டைம்லயே லவ் வர மாட்டேங்குது, எங்க இருந்து நாங்க உங்களை வர பார்ப்போம்.
இதில் அதில் வேறு என்னெல்லாம் ஒரு ஆள் பார்க்குறாங்கன்னா அது பெரிய விஷயம்.
ஏன்டா தம்பி நீ எப்படி இருக்க தெரியுமா? சும்மா ஷாருக்கான் மாதிரி செம்ம அழகா இருக்கிறடா.
तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम।
என்ன ஒர்க் பண்றீங்க?
விஐபி தான்க்கா, சும்மா தாங்க.
சரி, இந்த பொண்ணை பார்த்தா அப்பா இந்த பொண்ணு நான் என்னம்மா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு ஏதாவது ஒரு தாட்டு?
நேகான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேங்க்கா. இப்போது ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணுறேன், நேகா.
பேர் என்னது? நேகா.
ஆ, என்இஹெச்ஏ.
நேகாவா நேகாவா? நேகா. Okay okay. இப்போ அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி, அந்த பொண்ணுக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த பொண்ணு எனக்கு பிடிச்ச விஷயம் தான்க்கா.
இடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை.
இப்போ அந்த பொண்ணே பிடிச்ச விஷயம் தான், பட் ஆனால் அந்த பொண்ணுக்கிட்டன்னு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்று இருக்கும்ல. ஆ, அந்த பொண்ணு வந்து நம்மளை ஒரு கேரிங்காக பார்த்துக்குது, நம்மளுக்கு இது செலவு பண்ணுது, அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல. அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
எங்கள் மம்மி மாதிரி பேசுவோங்க்கா, அவ்வளோதான். எங்கள் மம்மி இறந்துட்டாங்க, டூ இயர்ஸ் ஆகுது.
வாவ். ஆ ஓகே. இப்போ அவங்க உங்களுக்கு வரப்போகிற அந்த லவ்வர் இருக்காங்கல்ல, அவங்க மனைவியாக ஆக போகிறாங்க. அவங்க வந்து உங்கள் அம்மா மாதிரி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா, தோணுதா?
கண்டிப்பாக்கா, கல்யாணம் பண்ணிட்டேன்னா அதெல்லாம்
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, அதெல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க. சரி சரி ஓகே. என்ன பார்த்தா சைட் அடிக்கிற மாதிரி இருக்கா?
லைட்டாக்கா. அங்கேருந்து நான் அவங்கள.
லைட்டா இருக்குதா?
அத்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல, மந்திரிச்ச கோழி போல மாட்டிக்கு லக்குல.
என்ன இது இப்படி திடீர்னு சொல்லிட்டீங்க? ஐயோ வெக்கமா வருது. முத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு. சரி ஓகே. பார்த்தா எப்படி? ஆனா வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எங்க ஏரியாலலாம் என்ன ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்றாங்க.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்றுவேன் பார்த்துக்கோங்க.
அப்போ வந்து என்னை பார்த்தா சைட் அடிக்கிற மாதிரி இருக்கு.
லைட்டாக்கா.
என்ன அது என்ன லைட்டா?
லைட்டாக ஏதோ பொண்ணு வருது, சரி பார்க்கலான்னு பார்த்தேன், அவ்வளோதான்க்கா.
அப்படியே அந்த காத்து அடிக்கும் போது எங்கேயோ பார்த்த மயக்கம் அந்த மாதிரி தோணுச்சா?
என்னடி வாய்ஸ் இது?
இல்லை, அந்த பொண்ணு மேலே தான் ஃபீல் வரும், உங்கள் மேலலாம் வராது.
ஏன் நான் தான் உனக்கு அக்கான்னு சொல்லிட்டியப்பா, அப்புறம் எப்படியா என் மேல வரும்?
ஆ அது வராதுக்கா, நான் சும்மா பார்த்தேன் உங்களை.
ஓ அப்படிங்களா, சரி ஓகே. ரொம்ப ரொம்ப சூப்பராக பேசுனீங்க, thank you. உங்க லைஃப்ல க்ரஷ்ன்னு ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் மெட்ரோவில் போகும்போது வரும்போது பார்க்குறவங்கலாம் க்ரஷ் தான்.
பாக்குறவங்களா க்ரஷ்ஷா? சரி, என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
ஆ, நல்லா அழகாக இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கிறேனா?
அதான் நானே போய் சொல்கிறேன், அதுலேயே புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இவங்க ஏரியாலையா?
எங்க ஏரியால என்னெல்லாம் ஐஸ்வர்யா ராயின்னு சொல்றாங்க.
பா கண்ணு தெரியாதா உங்களுக்கு?
ஆ, கண்ணு தெரியாதா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அப்ப பாக்குறதுக்கு என்ன அப்படி தெரியலையா? ஐஸ்வர்யா ராய் மாதிரி தெரியலையா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உண்மையாக நல்லா இருக்கு.
தேவதைக்கு வெட்கம் வந்தல்லோ, முத்து வந்து முத்தம் கொடுத்தல்.
சரி, லவ் எல்லாம் பண்றீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் நம்ம லைஃபுக்கே வராதுங்க. என்ன சொல்றீங்க?
செட்டே ஆகுது.
ஏன் ஏன் செட் ஆகாது?
இல்லை, இது வரைக்கும் பண்ணல, அதுக்கப்புறம் பண்ணா பார்த்துக்கலாம்.
பண்ணா பாத்துக்கலாமா? சரி, பண்ணா வீட்ல சொல்ற மாதிரி ஐடியா இருக்கா?
எங்கள் வீட்டில் அதை சொல்ல மாட்டாங்க.
சொல்லலாம் மாட்டீங்க, நாங்க ஈத்துன்னு ஓடி போயிடுவோம்.
அப்படி இல்லை, எங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வீட்ல எதுவும் சொல்ல மாட்டாங்களா? உங்க வீட்ல எப்படி பேரண்ட்ஸ்லாம் ஃபுல் சப்போர்ட்டா?
எங்கள் எங்கள் ஃபேமிலி ஜாலியாக தான் இருக்கும் எப்பயுமே.
செம்ம ஜாலியா இருக்கும். ஓகே ஓகே. அப்போ வந்து நாங்க எங்களுக்கு எங்க எங்க லைஃப்ல எங்க வீட்ல லவ்வுக்கு ப்ராப்ளம் இல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கவே இருக்காது. சரி ஓகே, பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ, ரொம்ப
thank you. இப்போ ஸ்கூல்லாம் படிச்சிருப்பீங்கல்ல, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு க்ரஷ்ன்னு யாராவது யார் மேலேயாவது?
கிளாஸ்ல முக்காவாசி பேர் மேல கிரஷ் தான்.
கிளாஸ்ல முக்காவாசி பேர் மேலே க்ரஷ் தானா? ஹாஹா.
இவன் கிடையாது, இவன் ஸ்கூல்ல மொரட்டு சிங்கிள்.
சிங்கிள் பசங்க இப்ப மிங்கல்லாக வந்திருக்கோம், தாஜ்மஹால் கட்ட ரெடி.
மொரட்டு சிங்கிளா? ஓ, சிங்கிள் பசங்க அந்த மாதிரியா?
இவன் பிளே பாய்.
பிளே பாயா? ஆஹா. சரி, என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
உங்களை பார்த்தா பொண்ணுமே தான் தெரியுது. எப்படி தெரியும்?
என்னடா அப்படி மேல வரைக்கும் கீழ வரைக்கும் பாக்குற?
எப்படி தெரியுதுன்னா பொண்ணுமே தான்க்கா தெரியும்.
பொண்ணு மாதிரி தானே தெரியும். அது என் மூஞ்ச பார்த்து சொல்ல வேண்டியதானே, இப்படி மேல இருந்து பாக்குற?
எப்படி தெரியுதுன்னா, ஏய் எப்படா தெரியுது உங்களை பார்த்தா?
எப்படிடா தெரியுதுன்னா அவனையாடா கேக்குற? பாக்கும்போது ஆண்டியா என்ன பார்த்தா?
ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது ஆண்டியை கரெக்ட் பண்றியா?
என்னடா இப்படி சொல்லிட்ட? சரி, எனக்கு என்ன வயசு இருக்கும்?
உங்களுக்கு இன்னும் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
ஐயோ சாரிடா தம்பி, எனக்கு இருபத்தேழு வயசு ஆகுது.
அதான் சொல்றேன், இருபத்தஞ்சு.
அப்ப ஆண்டியா? டேய், கல்யாணம் ஆகி குழந்தை பெத்ததுன்னு ஆண்டி சொல்லுவாங்க.
ஆனா நீங்க பார்க்கவே அப்படிதானே இருக்கீங்க.
பார்க்கவே அப்படிதானே. ஐயோ, அப்ப என்ன ஆண்டின்னு சொல்றீங்களா? ஐயோ, அசிங்க பார்த்துட்டீங்களேடா. என்னெல்லாம் எங்க ஏரியாவுல ஐஸ்வர்யா ராயின்னு சொல்றாங்க தெரியுமா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அவனுங்க இத்து போனவனுங்களா இருப்பானுங்க.
இது போடுங்களா? ஏய், என்னடா இப்படி சொல்லிட்டீங்க? என் என் பின்னாலாம் பசங்க சுத்தாத பசங்களே கிடையாது. சைட் அடிப்பானுங்க, ஏரியா பக்கமே நிப்பானுங்க.
பார்த்து பார்த்து வீசுது, என்ன பார்த்து வீசுது.
மேம் இருக்காங்கலாம் பார்க்காதீங்க, ஓப்பனாக பேசணும், ஓகேவா? ஆனா பட் உங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வர வைக்க மாட்டோம், சும்மா ஜாலிக்கு தான் இது, ஓகேவா? யார் மேலாவது க்ரஷ் வந்திருக்கா?
ம், வந்திருக்கு.
வந்திருக்கா? இந்த பொண்ணை பார்த்தா அப்பா என்னடாம்மா இவ்வளோ அழகா இருக்குதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு
ம், வந்திருக்கு.
வந்திருக்குதா? நிறையவே வந்திருக்கா? கொஞ்சம் தான் வந்திருக்கா?
அது கணக்கே இல்லை.
கணக்கே இல்லையா? ஐயோ, பார்த்து உஷாரா பேசுங்க, அவங்க வேற பக்கத்துல நிக்கிறாங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? சரி, இப்போ லவ் எல்லாம் பண்ணிருக்கீங்களா? லவ் எல்லாம் பண்ணிருக்கீங்களா? எத்தின் லவ் தெரியாதா?
மினிமம் பார்த்தா ஒரு பதினஞ்சு மேலே இருக்கும்.
பதினஞ்சு மேல லவ்வா?
சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார்.
மேம் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா?
ஆமாம், லவ் மேரேஜ் தான்.
லவ் தானா? இவங்க எத்தனாவது ஆளா அப்போ?
அவங்களும் பதினஞ்சு தான்.
பதினஞ்சு. அப்ப இவங்க தான் லாஸ்டோட முடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்ட்டுங்களா?
ஆமாம்.
சரி, அப்ப அந்த பதினஞ்சு லவ்ல உங்களை யாராவது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
சரி, நம்ம எது யாரையும் ஏமாத்துனதில்ல. அவங்களா தான் நம்மளை ஏமாற்றிட்டு போனவங்க தான் நிறைய பேர்.
ஓ, அவங்களாதான் உங்களை ஏமாத்திட்டு போயிருக்காங்க.
ஆமாம்.
சரி, அப்போ அந்த பதினஞ்சு பொண்ணை லவ் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு பொண்ணாவது உங்களை மாமா அப்படின்னு அழகா கூப்பிட்டுருக்கா?
First time.
ஓ, அவங்க மா மாமா அப்படின்னு கூப்பிடுவாங்களா?
அவங்க மட்டும் தான் ஃபஸ்ட் டைம்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. எப்படி மாமா குட்டி அப்படின்னுவீங்களா? அப்புறம் எப்படி மேடம் எப்படி கூப்பிடுவீங்க?
மாமா மட்டும்.
மாமா மட்டும்தானா? சரி, அப்போ அந்த டைம்ல நீங்க அந்த மாமான்னு கூப்பிடும் போது எப்படி அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குதா?
ம், அதெல்லாம் பண்ணுறது.
அதெல்லாம் நிறையவே பறந்துருக்குது, அடக்கி வச்ச பட்டாம்பூச்சிலாம் வெளியே வந்திருக்குது, கரெக்டுங்களா?
ம்.
சரி, ஓகே. சரி, மேம் கிட்ட உங்களுக்கு பிடிச்சதுன்னா அது என்ன விஷயம் ரொம்ப சொல்வீங்க?
அடிக்கடி சண்டை போட்டுனே இருப்போம். ஒரு நாள் கூட சண்டை இல்லாமல் எங்கள் லைஃப்பில் இருந்ததே கிடையாது.
சண்டை இருந்தா தானே பாஸ் லவ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகும், கரெக்டா?
ஆமாம், அதுதான் ரொம்ப பிடிக்குமே. அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
இப்போவும் ஒரு ரெண்டு பத்து நிமிஷம் நாங்கள் ஜாலியாக பேசினாலும் சண்டை தான். அது
பத்து நிமிஷம் ஜாலியா பேசினாலும் சண்டை தான்.
சண்டை தான்.
யார் வாழ்க்கையில தான் சண்டை இல்லாம இருந்திருக்கு? என்ன மேம் கரெக்டா? பேசி முடிச்சு
அதெல்லாம் இல்லை, எல்லாமே தெரியும் அவளுக்கு. அதனால் பிரச்சனை இல்லை.
அதனால பிரச்சனை இல்லை, நாங்களாம் ஓப்பனாவே சொல்லிடுவோம், கரெக்டுங்களா?
ஆமாம்.
அவங்க கிட்ட இந்த மாதிரி என்னை வந்து இப்படிலாம் பாத்துக்கிறாங்க அப்படின்னா அது எந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லுவீங்க?
யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம இருப்பாள்.
Wow, super. அதாவது எப்படி சொல்றதுன்னா நல்லா செம பேரன்றீங்க, கரெக்டா?
ம், கரெக்டு.
ஆ, okay okay. அப்போ வந்து இதே மாதிரி எப்போதுமே ஒன்றா இருக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்போ ரோட்ல ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணு பார்த்தோன்னா அப்பா என்னடா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு யார் மேலாவது க்ரஷ் வந்திருக்கா?
நிறைய பொண்ணு மேலே வரும்க்கா.
நிறைய பொண்ணு மேல வருமா?
ஆ
சரி, இப்போ ஒரு போற பொண்ணு மேல வந்துச்சு, பின்னாடி அந்த பொண்ணு வந்தாலும் அந்த பொண்ணு மேல க்ரஷ் வந்துருமா?
ம் அவங்க பின்னாடி வரதா கேட்குறீங்களா?
ஆ ஆமா, யாராவது
அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா போயிட்டு நம்பர் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பேன்.
நம்பர், சரி நம்பர் கொடுத்தா விடிய விடிய பேசிட்டே இருப்பீங்க.
விடிய விடிய பேசிக்கொண்டே இருக்கலாம், யாருக்கும் தெரியாமலே.
இல்லை இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சால் காலி பண்ணுறா.
யா அப்படி யாரும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு உங்களை காலி பண்ற அளவுக்கு?
என் பெஸ்டி பெஸ்டி இருக்காங்க.
ஓ பெஸ்டி. ஓ நீங்க எந்த பொண்ணுகிட்ட பேசுறதா அவங்களுக்கு பிடிக்காதா?
பிடிக்காதுன்னு இல்லை, என்னை ப்ரொடெக்ட் பண்ண பார்ப்பாங்க.
ஓ அதாவது இது நல்லா நல்ல பையனா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ நல்ல பொண்ணாக பார்த்து என் ஃப்ரெண்டுக்கு செட் பண்ணி கொடுக்கணும் அப்படி பார்ப்பாங்க. ஏதாவது எதனா ஒரு பொண்ணு வந்தால் கொடுத்துருவாளா?
ஓ சரி ஓகே. இப்போ ஸ்கூல் படிக்கிறீங்களா ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆ நான் காலேஜ் படிக்கிறேன்க்கா.
காலேஜா? என்ன என்ன இயர் படிக்கிறீங்க?
ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு செகண்ட் இயர் போகிறேன்.
Second year. உங்கள் காலேஜில் அதாவது பொண்ணுங்களா இருக்கா?
பாய்ஸ் காலேஜுக்கா?
பாய்ஸ் காலேஜுக்கா? ஐயோ அதுதான் ரொம்ப சேடாக.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ரோட்டில் அந்த ஏரியா பொண்ணுங்க அவங்களெல்லாம் பார்த்தா ஒரு ஆ
அந்த ஏரியாலாம் அவ்வளோ பொண்ணு இருக்கும், ஆனால் எல்லாம் எதுவுமே நல்லா இருக்காது. நம்மளுக்கு தெரிஞ்ச செட் ஆகும்.
எதுவுமே நல்லா இருக்காது.
ஆமாம், எதுவும் நல்லா இருக்காது.
சரி அப்போ அக்காவை பார்த்தா எப்படிடா இருக்கு?
அங்கேருந்து வரும்போதே பார்த்தேன், யார் இது எதிர்க்க வராங்களே, பயமாகுது, ஹாய்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சேன்.
இப்படி இப்படி வாடா, இப்படி வாயா. என்னடா என்னை பார்த்தா அவ்வளோ பயங்கரமா இருக்குதோ?
பயங்கரமாலாம் இல்லை, எதிர்க்கேருந்து வரும்போது கொஞ்சம் எதனா சின்ன பொண்ணு நல்லா இருக்காங்கன்னு பார்த்தேன். ஒரு கிட்ட வந்தால் கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருக்கு.
டேய் அப்ப ஆன்டின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டியா? அப்ப நான் ஆன்ட்டியா?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கீங்க.
ரொம்ப அழகா இருக்கேனடா.
ஆ ஆ
சரி அக்காவுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்றேன்னா என்ன பாட்டு பாடுவேன்?
பாட்டா?
ஆ அப்படியே ஒரு பாட்டு பார்க்கலாம். அப்படியே என்ன என்ன நினச்சி அப்படியே ஆ அப்படியே அந்த ஃபீல்லே பாடணும்.
பாட்டுலாம் எனக்கு தெரியாது.
பாடுறா ஒரு கானா பாட்டு, ஒரு லவ் பாட்டு, அந்த மாதிரி.
ஆ உங்களுக்கு கோடி அருவி கொட்டுதே வேணா
வா கோடி அருவி கொட்டுதே அட ஏன் மேலையா?
பாட்டு வரும்போது
டேய், யாரா ஏதோ குளிக்கிறவன்?
கேட்டு வந்தேன், அதனால கே உங்களுக்கு நல்லா இருக்குமே. சரி சொ நல்லா தான்க்கா இருக்கும் உங்களுக்கு.
எனக்கு நல்லா இருக்குமா? அப்ப அது உன் வாயாலே பாடு, கேட்டுட்டு தானே வந்தேன்.
ஆ நல்லா எனக்கு தெரியாது காக்கா,
பாடுற ஒரு ரெண்டு லைன் பாடுறேன் எனக்காக.
எனக்கு அது தெரிஞ்சது அது ஒரு பாட்டு தான்க்கா, விட்டுருங்க ப்ளீஸ். வேணாம், வே வேறு எதுனா நீங்களே ஒரு பாட்டு சொல்லுங்களேன்.
நானே ஒரு பாட்டா? நான் உனக்காக நான் ஒரு பாட்டு டெடிகேட் பண்றேன்.
எனக்கு ஒரு பாட்டு, நான் உங்களுக்கு சொன்னேன்ல, எனக்கு ஒரு பாட்டு
ஆ உங்களுக்கு ஒரு பாட்டா? என்ன பாட்டு பாடலாம்? என்ன என்ன பாட்டு உங்களுக்கு உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க அக்கா, நான் அந்த பாட்டு பாடுறேன். அழகிய சுரா அழகிய சுரா துமீர ஆசை இல்லையா?
இல்லை இல்லை
இல்ல அக்கா, அதனால ஆசை இல்லை.
ஆ இல்லை,
சரி thank you.
தேங்க்ஸ்க்கா.